1-15 ஜூலை 2024. தேன் சிட்டு வினாக்கள். கற்பனையை வளர்ப்பது கதைகளே. மு. முருகேஷ். சிறுவர்களுக்கு கதைகளையும் பாடல்களையும் சிறப்பாக எழுதி வருபவர் எழுத்தாளர் மு. முருகேஷ். சிறந்த சிறார் நூலுக்கு இந்திய அரசு வழங்கும் பால சாகித்ய புரஸ்கர் விருது இவருக்கு 2021ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. உலகில் நீளமான நதி எங்குள்ளது? தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் நதிதான் உலகின் மிக நீளமான நதியாகும். உலகில் நீளமான நதி எங்குள்ளது? தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் நதிதான் உலகின் மிக நீளமான நதியாகும். சுரங்கங்களில் புதிய வகை விளக்கை பயன்படுத்துவார்களாமே, அது எது? ஹம்பிரி டேவி விளக்கு. சுரங்கங்களில் புதிய வகை விளக்கை பயன்படுத்துவார்களாமே, அது எது? ஹம்பிரி டேவி விளக்கு. டோடோ பறவை உள்ளதா? டோடோ பறவைகள் மொரிசியஸ் தீவில் வாழ்ந்தன. சாம்பல் நிறத்தில் இறகுகளை கொண்ட டோடோ பறவை பார்ப்பதற்கு வான்கோழியைப் போலவே இருக்கும். டோடோ பறவை உள்ளதா? டோடோ பறவைகள் மொரிசியஸ் தீவில் வாழ்ந்தன. சாம்பல் நிறத்தில் இறகுகளை கொண்ட டோடோ பறவை பார்ப்பதற்கு வான்கோழியைப் போலவே இருக்கும். கால்பந்தில் எத்தனை ஐங்கோணம் அறுங்கோணங்கள் உள்ளன? ஒரு கால்பந்தில் 12 ஐங்கோணம் 20 அறுங்கோணங்கள் உள்ளன. கால்பந்தில் எத்தனை ஐங்கோணம் அறுங்கோணங்கள் உள்ளன? ஒரு கால்பந்தில் 12 ஐங்கோணம் 20 அறுங்கோணங்கள் உள்ளன. உலகின் புத்திசாலி உயிரினங்கள். சிம்பன்சி. சிம்பன்சி மனிதன் மரபணுவோடு 98.7% ஒத்துப்போகிறது. அனைத்துண்ணியாகும். சிம்பன்சி மனிதன் மரபணுவோடு 98.7% ஒத்துப்போகிறது. அனைத்துண்ணியாகும். ஆக்டோபஸ். ஆக்டோபஸ் என்பது மெல்லுடலி உயிரி தொகுதியைச் சேர்ந்த கடல்வாழ் உயிரினமாகும். ஆக்டோபஸ். ஆக்டோபஸ் என்பது மெல்லுடலி உயிரி தொகுதியைச் சேர்ந்த கடல்வாழ் உயிரினம் ஆகும். டால்பின் நீரில் வாழும் பாலூட்டி உயிரினம். சுமார் 2 முதல் 3 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியதாகும். டால்பின்கள் மனிதனிடம் இருந்து சில செயல்களை வேகமாக கற்றுக்கொள்ளும் திறனை பெற்றுள்ளன. விசில் போன்ற சத்தம் எழுப்புகின்றன. டால்பின் நீரில் வாழும் பாலூட்டி உயிரினம். சுமார் 2 முதல் 3 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியதாகும். டால்பின்கள் மனிதனிடம் இருந்து சில செயல்களை வேகமாக கற்றுக்கொள்ளும் திறனை பெற்றுள்ளன. விசில் போன்ற சத்தம் எழுப்புகின்றன. காகம் அனைத்துண்ணி உயிரினமாகும். காகம் அனைத்துண்ணி உயிரினமாகும். வார்லி ஓவியம். பண்டைய கால ஓவியங்கள் வார்லி ஓவியம் என்கிறோம். வார்லி ஓவியம். பண்டைய கால ஓவியங்கள் வார்லி ஓவியம் என்கிறோம்.
ஒலிம்பிக் திருவிழா. ஒலிம்பிக் கொடியில் உள்ள ஐந்து வளையங்கள் உலகில் மக்கள் வசிக்கும் ஐந்து பகுதிகளை குறிக்கும். ஒலிம்பிக் கொடியில் மொத்தம் ஆறு நிறங்கள் உள்ளன. நீலம், மஞ்சள், கருப்பு, பச்சை, சிவப்பு ஆகிய ஐந்து வளையங்களின் கொடியின் பின்புலமாக வெள்ளை நிறம் இருக்கும். இந்த நிறங்கள் பெரும்பாலும் உலகில் உள்ள எல்லா நாடுகளின் கொடிகளிலும் இடம் பிடித்துவிடும். ஒலிம்பிக்கின் குறிக்கோள் ஆகும். லத்தீன் மொழியில் வேகமாக, உயர்வாக, வலிமையாக என பொருள்படும். ஒவ்வொரு 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் ஒலிம்பிக் போட்டிகள் இந்த ஆண்டு 2024 பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் நடைபெற உள்ளது. இந்த ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் ஜூலை 26ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 11ஆம் தேதி முடிவடையும். ஒலிம்பிக் திருவிழா. ஒலிம்பிக் கொடியில் உள்ள ஐந்து வளையங்கள் உலகில் மக்கள் வசிக்கும் ஐந்து பகுதிகளை குறிக்கும். ஒலிம்பிக் கொடியில் மொத்தம் ஆறு நிறங்கள் உள்ளன. நீலம், மஞ்சள், கருப்பு, பச்சை, சிவப்பு ஆகிய ஐந்து வளையங்களின் கொடியின் பின்புலமாக வெள்ளை நிறம் இருக்கும். இந்த நிறங்கள் பெரும்பாலும் உலகில் உள்ள எல்லா நாடுகளின் கொடிகளிலும் இடம் பிடித்துவிடும். ஒலிம்பிக்கின் குறிக்கோள் ஆகும். லத்தீன் மொழியில் வேகமாக, உயர்வாக, வலிமையாக என பொருள்படும். ஒவ்வொரு 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் ஒலிம்பிக் போட்டிகளில் இந்த ஆண்டு 2024 பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் நடைபெற உள்ளது. இந்த ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் ஜூலை 26ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 11ஆம் தேதி முடிவடையும். ஜூலை 2024 பிறந்தவர்கள் சிறப்பு தினங்கள். ஜூலை 2 மயில்சாமி அண்ணாதுரை. ஜூலை 2 மயில்சாமி அண்ணாதுரை. ஜூலை 7 இரட்டைமலை சீனிவாசன். ஜூலை 6 பரிதி மார் கலைஞர். ஜூலை 6 பரிதி மார் கலைஞர். ஜூலை 7 MS Dhoni. July 7 MS Dhoni. July 15 Kamarajar. July 1 தேசிய அஞ்சல் ஊழியர் தினம். ஜூலை 1 தேசிய அஞ்சல் ஊழியர் தினம். ஜூலை 7 உலக சாக்லேட் தினம். ஜூலை 7 உலக சாக்லேட் தினம். ஜூலை 11 உலக மக்கள் தொகை தினம். ஜூலை 11 உலக மக்கள் தொகை தினம்.